தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. அந்த மகாபாரதம் ஒரு மீள் பார்வை ஆதி பர்வம் பார்த்து கொண்டு வருகின்றோம். இங்கே வந்து திருதராஷ்டிரன், பாண்டு, விதுரன் இந்த மூன்று புதல்வர்கள் பிறக்கின்றார்கள். அதுக்கப்புறம் அவர்கள் வளர்ந்த பிறகு அவர்களுக்கு திருமணம் நடத்தி வைக்கப்படுகின்றது. இதில் பார்த்தீங்கன்னா திருதராஷ்டிரன் அவருக்கு வந்து கண்கள் இல்லை அப்படின்ற காரணத்தினால அவருக்கு அரச பதவி பறிபோகின்றது. பாண்டு தான் வந்து அரசனாகிறார். அவர் வந்து வழக்கம் போல ஒரு ராஜா என்ன பண்ணணுமோ அந்த மாதிரி மற்ற நாடுகளின் மீதெல்லாம் அவர் படையெடுத்து வெற்றி வாகை சூடுகின்றார். அவருக்கு வந்து வேட்டையில விருப்பம் அதிகம். இந்த மாதிரி ஒரு நாள் வேட்டையாடிட்டு இருக்கும்போது இரண்டு மான், ஒரு ஆண் மானும் பெண் மானும் சேர்ந்திருக்கும் சமயத்துல அம்பு எய்து விடுகின்றார். அது வந்து ஒரு ரிஷி அந்த மாதிரி மான் உருவத்துல சந்ததி விருத்திக்காக அவர் அந்த மாதிரி இருக்கும் பொழுது வில்லால் அடித்து விடுகின்றார்னு போது அப்போ ரெண்டு பேருக்கும் வந்து ஆர்குமெண்ட் நடக்குது. அப்போ பாண்டு சொல்றாரு, இதெல்லாம் வந்து சத்திரியர்களுக்கு சரியான விஷயம் தானே, இந்த மாதிரி சரியான நேரம் பார்த்து எதிரியை கொல்வது, இது மாதிரி வேட்டையாடுவது, உயிரினங்களை வந்து கொல்வது அப்படின்றதெல்லாம் சத்திரியர்களுக்கு வந்து விதிக்கப்பட்டிருக்கின்ற விஷயம். இது எப்படி நீங்க தப்புன்னு சொல்லலாம் போது அப்போ அந்த ரிஷி மான் உருவத்தில் இருந்தவர் அவர் கேட்கிறாரு, அதாவது சந்ததியை விருத்தி செய்வது அப்படின்றது தான் வந்து எல்லா உயிருக்கும் வந்து ஒரு அடிப்படை. அதாவது முதல்ல எந்த ஒரு ஜீவராசிக்கும் சர்வைவல் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏன்னா உயிரோடு இருந்தால் தானே அடுத்ததெல்லாம். அடுத்தது வந்து அந்த இனவிருத்தி அப்படின்றது. இதுதான் வந்து இரண்டு அடிப்படை விஷயங்கள், ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட். அப்படி இருக்கச்சா அந்த நேரத்தில் நீ இந்த மாதிரி பண்ணது தப்பு அப்படின்ட்டு ஒரு சாபம் கொடுக்குறாரு. எப்போ நீ வந்து உன் மனைவியை சேருவாயோ அப்பவே நீ உயிர் இழப்பாய் அப்படின்னு. அதுக்கப்புறம் என்ன பண்ண முடியும் பாண்டுவால, அவர் வந்து காட்டிலேயே சுத்திட்டு இருக்காரு. அப்போ ஒரு நாள் குந்தி கிட்ட இதெல்லாம் சொல்லும் போது அதுக்கப்புறம் எப்படி இந்த வம்சத்தை விருத்தி செய்வது அப்படின்ற பேச்சு வரும்போது அப்போ குந்தி சொல்றாங்க, இல்லை எனக்கு வந்து ஒரு காலத்தில் துர்வாசர் முனிவர் வந்து சில வரங்களை கொடுத்தார். அந்த மந்திரங்களை சொன்னால் அந்தந்த தேவதைகள் மூலமாக வந்து குழந்தை பிறக்கலாம் அப்படின்னும் போது அப்போ முதல்ல வந்து யுதிஷ்டிரன் பிறக்கிறார், அதற்கடுத்து பீமன், அதுக்கப்புறம் அர்ஜுனன். இப்போ வந்து பாண்டுவுக்கு இரண்டு மனைவிகள் இல்லையா, மாத்திரி. இப்போ அவளுக்கு குழந்தை வேணும் அப்படின்னும் போது அஸ்வினி தேவர்கள் மூலம் நகுல சகாதேவர்கள் இரண்டு பேர் பிறக்கின்றார்கள். இதில் பார்த்தீங்கன்னா இங்கே யுதிஷ்டிரர் பிறந்ததுக்கு பிறகுதான் வந்து அந்த பக்கம் காந்தாரிக்கு வந்து துரியோதனன் பிறக்கின்றான். அதுவும் ரொம்ப ஒரு ஆச்சரியமான விஷயம். அந்த குழந்தை பிறப்பது தாமதமாகும் போது வயிற்றுல அவங்க இடிச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அதை வந்து ஒரு நூறு பாத்திரங்களில் அதை போட்டு வைக்கிறாங்க. அது நூற்றி ஒன்றாவது, அது வந்து ஒரு பெண்ணாக இருக்கின்றது. துரியோதனன் வந்து தர்மருக்கு பிறகுதான் பிறக்கின்றான். முதல்ல வம்சத்துக்கு வாரிசாக அவன் பிறக்கவில்லை. அதுலேயும் துரியோதனன் பிறக்கின்ற நேரத்தில் வந்து ஏராளமான அபசகுனங்கள், அந்த ஓநாய் அழுவது போன்ற சகுனங்கள்லாம் தெரிகின்றன. அப்போவே விதுரன் வந்து திருதராஷ்டிரன் கிட்ட சொல்றாரு, இவனால் பெரிய அழிவு வரப்போகின்றது அப்படின்னு. இப்போ அங்க காட்டிலேயே இருக்கின்றார் பாண்டு, இரண்டு மனைவிகளுடன் குழந்தைகளுடன். அந்த குழந்தைகள் அங்கேயே வளர்ந்து வருகின்றார்கள். இருந்தாலும் ஒரு நாள் தன்னை அறியாமல் மாத்திரியுடன் அவர் சேர்ந்து விடுகின்றார். அப்போவே அவர் உயிர் பறி போகின்றது. அப்போ குந்தி என்ன சொல்றா, மூத்த மனைவி இல்லையா, நான் அவருடனே போகின்றேன் அப்படின்னும் போது மாத்திரி சொல்றா, இல்ல இல்ல, என்னாலதான் வந்து அவர் உயிர் துறந்தார், அதனால நான் அவருடன் போகின்றேன், நீங்க வந்து என் குழந்தைகளை உங்க குழந்தைகளை விட ரொம்ப அக்கறையா பார்த்துப்பீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு, அதனால நான் போறேன் அப்படின்ட்டு மாத்திரியும் கணவனை தொடர்ந்துகின்றாள். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சதி அப்படின்றது ஏதோ அந்த உடன்கட்டை ஏறுதல் நம்மளுடைய ஆதிகாலம் தொட்டு பழக்கம்ன்றாங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. சத்தியவதி உயிரோட இருக்காங்க, அம்பிகை அம்பாலிகை அவங்க உயிரோட இருக்காங்க, இங்கே குந்தி உயிரோட இருக்காங்க. இது கணவன் மீது வைத்த அதீத காதல், அதனால நான் போகிறோம் நான் போகிறோம் அப்படின்னு ரெண்டு பேரும் வந்து சொல்கிறாங்க. அப்புறம் இல்லை இல்லை குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு நீங்கள் வேணும், நான் மட்டும் போகிறேன்ட்டு மாத்திரி பாண்டுவை தொடர்கிறாள். அவ்வளோதானே தவிர இந்த உடன்கட்டை ஏறுதல் சதின்றது பிற்காலத்தில் எதனால் நடந்தது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனாலும் அந்த மாதிரி sanatana dharma பெண்களை அடிமைப்படுத்தி வச்சது அப்படின்னு சில பேர் கதை விட்டுட்டு தெரிகிறாங்க. அதை புரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் நான் இங்கே இதை சொன்னேன். அதன் பிறகு இவங்கெல்லாம் வந்து ராஜ்யத்துக்கு வருகின்றார்கள். யாரு? குந்தியும் ஐந்து புதல்வர்களும். இங்கே வந்து திருதராஷ்டிரனது புதல்வர்கள் துரியோதனன் தலைமையில் இவங்கெல்லாம் ஒன்றா விளையாடிட்டு இருக்காங்க. பீமன் வந்து கிட்டத்தட்ட ஒரு புள்ளி மாதிரி அந்த துரியோதனாதிகளை வந்து அப்படியே நறுக்குன்னு கொட்டுவான், கிள்ளுவான், இதெல்லாம் நிறைய பண்ணுவான். அவங்களுக்கு வந்து சி இவ்வளோ நாளாக வந்து அரண்மனையிலேயே வளர்ந்த பயிலுவா, இப்போது அதுவும் இளவரசர்கள் அப்படின்னு சொன்னால் எல்லாரும் வணங்கிட்டு தான் போவாங்க, யாரும் வந்து அவங்க பேச்சுக்கு மறு பேச்சு கிடையாது. ஆனால் இப்போ புதுசாக யாரோ கசின்ஸ் அப்படின்னு அஞ்சு பேர் வந்துட்டு நம்மளை இது மாதிரிலாம் வந்து குட்டுறானே கிள்றானே அப்படின்னு பசங்க தானே, அவங்களுக்கு வந்து ஒரு கோபம் வருகின்றது. அப்புறம் பீமனை எப்படியாவது ஒழிக்கணும் அப்படின்னு பார்க்குறாங்க, அந்த கைத்தை கட்டி அதெல்லாம் போடுறாங்க, இதெல்லாம் நடக்குதுங்க. அதன் பிறகு எல்லாரும் வந்து இந்த துரோணர் அவர் வந்து கிருபர் வீட்டில் தங்கியிருக்கார், அவர்கிட்ட குருவா போய் கற்றுக்கங்க அப்படின்றாங்க. அந்த துரோணரும் வந்து அவர்களுக்கு எல்லா வித்தையும் கற்றுக் கொடுக்கின்றார். கடைசி நாள் அன்னைக்கு தான் வந்து இவங்கெல்லாம் வந்து அவர்களுடைய திறமையை காட்டுவதற்கான ஒரு வாய்ப்பு. அப்போ அர்ஜுனன் அவர் திறமையெல்லாம் காட்டுகிறான், கர்ணனும் வருகின்றான், அவன் திறமையெல்லாம் காமிக்கிறான். ரெண்டு பேரும் மோதலாமா அப்படின்னும் போது இல்லை இல்லை அவர் அரசர்களோட தான் மோதுவார், ராஜகுமாரர்களோட அப்படின்னும் போது தான் வந்து துரியோதன், அது கர்ணனும் வந்து ஒரு ராஜா அப்படின்ட்டு ஒரு நாட்டுக்கு அவனை அரசனாக முடிசூட்டுகிறான். அந்த இடத்துல தான் துரோணர் என்ன பண்றாரு, தன்னுடைய சிஷ்யர்கள் கிட்ட குருதட்சணை வேணும் அப்படின்னு கேட்கிறாரு. எல்லாரும் சரி என்ன கேட்க போறாரு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அர்ஜுனன் தான் கண்ணு மூடிட்டு சொல்றான், நான் அந்த குருதட்சணையை கொடுக்கிறேன் அப்படின்னு. அப்போ அவர் என்ன வேணும்னும் போது இந்த மாதிரி துருபதனை தோற்கடித்து அப்படின்னும் போது எல்லாரும் போறாங்க. முதல்ல இந்த பாண்டவர்கள்லாம் சரி சரி மற்றவங்கெல்லாம் போட்டோம், அவங்கெல்லாம் என்ன பண்றாங்க பார்க்கலாம் அப்படின்னும் போது அதே மாதிரி துரியோதனாதிகள் கர்ணன் இவங்கெல்லாம் போறாங்க. ஆனால் அவங்களால துருபதனை ஜெயிக்க முடியவில்லை. கடைசியா அர்ஜுனன் போறான். அவன் வந்து துருபதனை தோற்கடித்து அப்படியே கட்டி இழுத்துன்னு வந்து துரோணர் முன்னாடி நிறுத்துகிறான். அப்போ துரோணர் சொல்றாரு, என்னப்பா அன்னைக்கு வந்து நான் உன்கிட்ட ஒரு அஞ்சு மாடு, பாவம் பையனுக்கு வந்து பால் கொடுக்க கூட நமக்கு வசதி இல்லையே அப்படின்றதுக்காக அஞ்சு பசுக்களை கேட்கறதுக்காக நான் வந்தேன். ஆனால் நீ வந்து அந்த பாதி ராஜ்யத்தை கேட்க வந்தனோ அப்படின்னு தப்பா நினச்சிக்கிட்டு என்னை அன்னைக்கு அவமானப்படுத்திட்டேன். அது எப்படிங்க, தேர் இருக்கவன் தேர் இருக்கவனோட தான் நட்பாக இருக்க முடியும், அரசன் அரசனோடு தான் நட்பாக இருக்க முடியும், உன்னோடெல்லாம் நான் என்னது இது, இதெல்லாம் நடக்கிற காரியமா, இப்படி நீ என்னை அசிங்கப்படுத்திட்ட. சரி நீ சொன்னது வாஸ்தவம் தான், அரசன் அரசனோடு மட்டும்தான் நட்பாக இருக்க முடியும். இப்போ பார்த்தியானா நீ அரசன் இல்லை, தோத்து போயிட்ட. அதனால ஒன்று செய்யலாம், இந்த பாஞ்சால தேசம் இருக்கு இல்லையா, அதை வந்து ரெண்டா பிரிச்சிருவோம், வட பாஞ்சாலம் தென் பாஞ்சாலம்னு. வட பாஞ்சாலத்துக்கு நான் அரசன் ஆகிறேன், தென் பாஞ்சாலத்துக்கு நீ அரசன் ஆகிவிடு. அப்போ ரெண்டு பேரும் ராஜா ஆயிட்டோம் இல்லையா, அதனால நமக்குள்ள நட்பு இருக்கலாம் பாரு அப்படின்னு அவர் பாதி ராஜ்யத்தை கொடுத்து நீ போயிட்டு வா அப்படின்றாராம். துருபதன் வந்து ரொம்ப அவமானப்பட்டு போறான். அப்போ அவன் ஒரு முடிவு எடுக்கிறான். ஏன்னா அர்ஜுனனை தோற்கடிக்க முடியாது அப்படின்றது அவனுக்கு புரிஞ்சிடுச்சு. அதனால துரோணரை தோற்கடிக்க வேண்டும், அர்ஜுனனை வந்து என்னுடைய மருமகனாக்கி கொள்ள வேண்டும். ஏன்னா நம்ம சைடு வந்துட்டாரு அப்படின்னா என்ன இருந்தாலும் மாமனார் ஆச்சு இல்லையா, அதனால ஏதோ நமக்காக ஃபைட் பண்ணாட்டாலும் நமக்கு எதிராக ஃபைட் பண்ண மாட்டாரு அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்தார் போல இருக்கு. அவர் வந்து இந்த மாதிரி குழந்தைகள் வேண்டும் அப்படின்னும் போது அதில் தான் வந்து திரௌபதி அவருக்கு கிடைக்கிறாள். அர்ஜுனனுக்காகவே அது திருமணம் செய்ய வேண்டும் அப்படின்றதுக்காக வேண்டி பெற்ற மகள் அவள். இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா யாருக்கு வந்து ராஜ்ய பட்டாபிஷேகம் கட்டுவது அப்படின்னும் போது எல்லாரும் இன்வேரியபிளி சொல்றாங்க யுதிஷ்டர் அவர் தான் இதுக்கு தகுதியானவர் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் இங்கே அந்த கணிகர், அதை தான் நம்ம பார்த்தோம். அவர் வந்து நிறைய தேவையில்லாத அறிவுரைகள், அது தேவையில்லை அப்படின்னு சொன்னாலும் அந்த கணிகர் அது அறிவுரைகளை பார்க்கும்போது இன்றைக்கும் எவ்வளோ ரெலவெண்ட்டாக இருக்குது அப்படின்னு நமக்கு புரியுது இல்லையா. ஸோ அதனால தான் அதை வந்து மறுபடியும் ஒரு தடவை முழுசாக பார்த்துருவோம் அப்படின்னு. அதன் பிறகுதான் இந்த அரக்கு மாளிகை சம்பவம்லாம் நடைபெறுகின்றது. உங்களுக்காக நான் கட்டி வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புரோசனன் அப்படின்றவனை அனுப்பி அங்கே வந்து பாண்டவர்கள் குந்தி தங்குகிறார்கள். அவங்களுக்கு விஷயம் தெரிகிறது. விதுரர் மூலமாக அவர் சில அறிவுரைகளை எல்லாம் கூறுகின்றார். ஸோ அங்கே வந்து அங்கே வேலைக்கு வந்தவங்களை வச்சுட்டு இவங்க வந்து தப்பித்து போயிடுறார்கள் பாண்டவர்கள். அப்போது குந்தியால பாவம் நடக்க முடியல, எல்லாரையும் தூக்கி கொண்டு நடக்கிறான் பீமன். அங்கே தான் வந்து அந்த ஹிடிம்பன் ஹிடிம்பி அப்படின்றத பார்க்குறோம். பீமனுக்கும் ஹிடிம்பிக்கும் ஒரு குழந்தை வேறு பிறக்கின்றது. அதுக்கப்புறம் ஒரு கிராமத்தில் போயிட்டு பிராமண வேஷத்தில் இவங்கெல்லாம் தங்குகின்றார்கள். அங்கே வந்து ஒரு அரக்கன், அவனுக்கு வந்து பீரியாடிக்கலாக இந்த சாப்பாடு ஒரு ஆள் இதெல்லாம் வச்சு அனுப்பினோம், அவன் எல்லாத்தையும் சாப்பிட்ருவான். இது தெரிஞ்ச உடனே பீமன் வந்து நான் போகிறேன் அப்படின்றான். ஏன்னா இவங்க வந்து தினமும் அந்த பிக்ஷை எடுத்துக்கொண்டு அதை தான் சாப்பிட்றாங்க, பெருசாக ஒன்றும் கிடையாது. பீமனுக்கு வந்து அப்படியே பசி. அந்த நேரத்தில் வந்து பீமன் இவ்வளோ சாப்பாடெல்லாம் இருக்குது அப்படின்போது, ஆஹா இந்த மாதிரி சான்ஸ் எங்கே கிடைக்கும், அப்படியே இதையும் சாப்பிட்டுட்டு அந்த அரக்கனையும் ஒரு கை பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு. ஆனால் தர்மர் அதுக்கு சரி அப்படின்னும் போது குந்தி ஒத்துக்க மாட்டேன்றான். அதை பார்க்கும்போது ஆச்சரியமா இருக்கு. அது சொல்றா, இது மாதிரி அந்த ராஜ்யத்தை மீட்கணும் அப்படின்னா பீமன் இல்லாம எப்படி பண்ண முடியும் அப்படின்னு. அப்ப தர்மர் சொல்றாரு, இல்ல இல்ல, அவங்க நமக்கு இடம் கொடுத்தவங்க, அவங்களுக்கு அவங்களுடைய பையன் வந்து இது மாதிரி இன்னைக்கு போனோன்றான், சின்ன குழந்தை, அதுக்குள்ள அந்த தங்கு அது போனோன்றது, இல்லை அந்த வீட்டுக்கு ஓனரான அந்த பிராமணர் அவர் போறேன்றாரு, இல்லை அவங்க மனைவி நாங்க போறேன்றாங்க. இந்த அழுகுரல் இதை கேட்டுட்டு நாம சும்மா இருக்க முடியுமா? இல்லை பீமனுடைய சக்தி உனக்கு தெரியாதா, அவன் போகட்டும் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்றார். அதே மாதிரி பீமனும் அந்த வண்டியில எல்லாம் சாப்பாடு அப்படியே மலை மலையா குவிச்சு வச்சிருக்காங்க. எடுத்துட்டு போறவன் இல்லை அவனோட சண்டை போடுறதுக்கு முன்னாடி முதல்ல இதை சாப்பிட்ருவான். ஏன்னா சாவு விழுந்துச்சுன்னா அப்புறம் சாப்பிட முடியாது இல்லையா? அதனால இவன் உட்காந்து சாப்பிட ஆரம்பிக்கிறான். அங்கேருந்து அந்த அரக்கன் பார்க்குறான், யார்ரா அது, வழக்கமாக வண்டி ஓட்டு வரவங்கெல்லாம் வந்து அப்படியே ஒரு சோக கலையோட வருவாங்க, நம்மளை பார்த்த உடனே அவன் உயிர் போயிடும், இவன் என்னாடானா நமக்கு வச்ச சாப்பாடெல்லாம் அவன் சாப்பிட்டுக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு ஆக்ரோஷமா வரான். பீமன் இதையெல்லாம் முடிச்சுட்டு அந்த அரக்கனையும் முடிச்சு அவனை கொண்டு போயிட்டு ஊர் தலைவாசல்ல கொண்டு வந்து போடுறான். அப்போதான் பார்த்தீங்கன்னா அந்த திரௌபதிக்கு சுயம்வரம் அப்படின்ற விஷயம் வருகின்றது. அது ஒருத்தர் வந்து சொல்றாரு, இது மாதிரி சுயம்வரம் வச்சுக்கிறாங்க அப்படின்னும் போது சுயம்வரத்தில் கலந்துக்க போறாங்க. அதே பிராமண வேஷத்துல தான் போறாங்க, சத்திரியர்களாகவோ இல்லை பாண்டவர்களாகவோ தங்களை வெளிப்படுத்திக் கொள்ளவில்லை. அந்த சுயம்வரத்துக்கு கிருஷ்ணரும் வருகின்றார். அண்டு எல்லாரும் சொல்றது என்னன்னா, அங்கே சுயம்வரத்தில் திரௌபதி வந்து கர்ணனை இழிவுபடுத்தி விட்டாள். அப்படிலாம் ஒண்ணுமே நடக்கலைங்க. மகாபாரதத்தை வந்து பல பேர் இஷ்டத்துக்கு, ஏன்னா நம்ம அந்த மகாபாரதத்தை படிக்கணும் அப்படின்ற ஆர்வம் காட்டுவதில்லை. அப்படியே நமக்கு ஆர்வம் இருந்தாலும் ஐயோ அதை படிக்காதீங்க, வீட்டில் வச்சுக்கூடாது அப்படின்னு ஒரு வெஸ்டட் இன்ட்ரெஸ்ட் வந்து நம்ம மூளையை குழப்பி வச்சுன்னுக்கிறாங்க. அதனால தான் நமக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரியல. பொய் பிரச்சாரம், தவறான பிரச்சாரம் மட்டும்தான் வந்து மேலோங்கி நிற்கின்றது.
அங்க என்ன ஆகுது, ஒவ்வொருத்தரும் வராங்க. வரும்போது கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு மிஸ் பண்ணிடுறாங்க. அர்ஜுனன் மட்டும்தான் வந்து ஜெயிக்கிறான். அங்கேயே வந்து ஒரு சண்டை நடக்கின்றது. அதுக்கப்புறமா இவங்க வந்து திரௌபதியோட போகும்பொழுது குந்தி என்ன பண்றாங்க, எதுவாக இருந்தாலும் ஐந்து பேரும் பகிர்ந்து கொள்ளுங்கள் அப்படின்றாங்க. அது பிக்ஷைன்னு நினைச்சு சொன்னாங்க. ஆனால் அங்கே வந்த பிறகுதான் தெரியுது அது வந்து திரௌபதி அப்படின்னு. இருந்தாலும் ஐந்து பேரும் வந்து திருமணம் செய்து கொள்ளுங்கள் அப்படின்றாங்க. எல்லாருக்கும் ஓகே அப்படின்னுறாங்க. அதுக்குள்ள துருபதன் யாரு என்ன அப்படின்னு தெரிஞ்சுட்டு வர ஆள் அனுப்புறாரு. அவங்க சகோதரர்கள் வராங்க. விமரிசையாக கல்யாணம் நடக்கின்றது. ஆக்சுவலாக இந்த இடத்துல தான் நம்ம வந்து ஒரு பிரேக் விட்டுருந்தோம். அதுக்கப்புறமா தொடர்ந்து இதை பார்த்தோம். இதெல்லாம் சமீபத்தில் பார்த்த நிகழ்வுகள், அதாவது திருமணத்துக்கு அப்புறம் நடந்ததெல்லாம் சமீபத்தில் பார்த்த நிகழ்வுகள் அப்படின்றதுனால அதற்கு ஒரு மீள்பார்வை வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறேன். நாளைய தினத்திலிருந்து சபா பருவம் ஆரம்பமாகின்றது நண்பர்களே. மீண்டும் அடுத்த பதில் இணைந்திருப்போம். வணக்கம்.